Bakyalakshmi சீரியலில் ஜெனியால் வெடித்த பிரச்சனை, ராதிகாவுக்கு வந்த சிக்கல், கோபி இப்படி மாறிட்டாரே அப்படிங்கிற மாதிரியா Bakyalakshmi serial ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ராதிகா வீட்டில் இருந்துக்கிட்டு ஈஸ்வரி நாடகம் போட்டு கோபியை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் ராதிகா பார்த்தீங்கன்னா கோபி மேலே செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் அமிர்தா ஜெனிக்கிட்ட கோவப்படுறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மயக்கம் போட்டு விழுறது போல் நடிக்க அதை பார்த்து பதறி போன கோபி சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் நீ என்கிட்ட இரு, எனக்கு இவங்க ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது இந்த மாதிரியா சொல்ல, கோபி அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுமா, நான் சீக்கிரம் வந்துடுறேன் இந்த மாதிரியா சொல்லிட்டு கிளம்புறாரு. கோபி கிளம்புனதும் ஈஸ்வரி கால் மேலே கால் போட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க இது ட்ராமா அப்படிங்கிறத தெரிஞ்சு ராதிகாவும் அவங்களுடைய அம்மா கமலாவும் பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அடுத்ததாக ஜெனி தாத்தாவுக்கு சாப்பாடு போட்டு ரூமுக்கு எடுத்துகிட்டு வர அங்கே ஏற்கனவே அமிர்தா சாப்பாடு கொடுத்துருக்கிறத பார்த்து ஜெனி அப்படியே நிற்கிறாங்க. அப்போ தாத்தா என்னம்மா அப்படிங்கிற மாதிரியா கேட்க ஜெனி சும்மா வந்தேன் தாத்தா இந்த மாதிரியா சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அமிர்தா கிட்ட தாத்தாக்கு சாப்பாடு கொடுத்துட்டா சொல்ல மாட்டீங்களா இந்த மாதிரியா ஜெனி கேட்க, அமிர்தா தாத்தாக்கு சாப்பாடு கொடுக்க உங்ககிட்ட கேட்டு தான் கொடுக்கணுமா என்ன இந்த மாதிரியா கேட்க ஜெனி கோவப்படுறாங்க. அடுத்ததாக கமலா ராதிகாவுக்காக ஆப்பிள் கட் பண்ணி வச்சுக்கிட்டு கிச்சனுக்கு போக ஈஸ்வரி அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட அதை பார்த்த கமலா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்போது ராதிகாவும் உங்களுக்கு சுகர் இருக்குது, அப்புறம் சுகர் அதிகமாகி திரும்பவும் மயக்கம் போட்டு விழுந்தா கோபி எங்களை தான் இதெல்லாம் சொல்லுவார் இந்த மாதிரியா தட்டை பிடிச்சிக்க உடனே ஈஸ்வரி கோபிக்கு ஃபோன் பண்ணி சாப்பிடும்போது தட்டை கூட பிடுங்கிக்கிறாங்க, ராதிகா தான் இப்படியெல்லாம் பண்ணுறா இந்த மாதிரியா சொன்னதும் கோபி ராதிகாவுக்கு ஃபோன் போட்டு சத்தம் போட ராதிகா சொல்ல வரதையெல்லாம் கொஞ்சம் கூட கேட்காம ஃபோனை கட் பண்ணிடுறாரு கோபி. அதுக்கப்புறமா கோவமான ராதிகா இதை நீங்களே சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி கிட்ட தட்டை கொடுக்க ஈஸ்வரி எனக்கு வேண்டாம், எனக்கு சுகர் இருக்குது இந்த மாதிரியா சொல்லி அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜெனி தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியாவும் எழிலும் வீட்டுக்கு வராங்க. அப்போது எழில் ப்ரொடியூசர் கதையை கேட்டு ஓகே சொல்லிட்டதா சொல்ல எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பாட்டிக்கிட்டையும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரிக்கு ஃபோன் போட ஈஸ்வரி எழில் ஃபோன்லேருந்து கால் வர்றதுனால ஃபோனை எடுக்கலை. அதுக்கப்புறமா தாத்தா ஃபோன்லேருந்து ஃபோன் அடிக்க அதை ஈஸ்வரி எடுக்கிறாங்க. அப்போது எழில் தான் ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லி அந்த கதையை ப்ரொடியூசர் ஓகே சொன்ன விஷயத்த சொல்ல சந்தோஷப்படுற ஈஸ்வரி அதை வெளியே காட்டிக்காம சரி ஓகே இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு எழில் இவ்வளோதான் உங்கள் சந்தோஷமா பாட்டி இந்த மாதிரியா கேட்க, ஆமாம் நீ குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொல்லு, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இதை கேட்ட கமலா யார்கிட்டயோ குழந்தை பெற்றுக்க சொல்கிறாங்க, பெத்த பையன் குழந்தை பெற்றுக்கிட்டா கஷ்டப்படுறாங்க இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி அது வேற யாரோ இல்லை என்னோட பேரன் இந்த மாதிரியா பதிலடி கொடுக்குறாங்க. இப்படியா இன்னைய எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்னென்ன சண்டைகள், சச்சரவுகள் அண்ட் என்னென்ன ட்ராமாஸ் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.